பத்து லட்சம் கோடி கடன் விவகாரம், பாஜக அரசுடன் பேரம் பேசும் திமுக, dinamalar வெளியிட்ட பரபரப்பு செய்தி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் mk.stalin முதலமைச்சராக இருக்கிறார் என்றால் அதற்கு டெல்லியில் modi பிரதமராக இருப்பதுதான் காரணம். அந்த அளவுக்கு modi எதிர்ப்பு அரசியலை செய்து கிறிஸ்தவ முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த வாக்குகளையும் தன் பக்கம் திருப்பி வெற்றி பெற்று வருகிறார். இந்த நேரத்தில் தற்போது மீண்டும் பாஜகவுக்கு எதிரான அரசியலை mk.stalin கையில் எடுத்திருக்கிறார். அதில் மும்மொழி கல்வியும் தொகுதி மறுசீரமைப்பும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இன்னொரு பக்கம் மத்திய அரசு தங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரவில்லை என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டின் மீது ஏகப்பட்ட கடன்களை வாங்கிக் கொண்டிருக்கிறார் mk.stalin. அந்த வகையில் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் mk.stalin. இந்த பட்ஜெட்டுக்காக மேலும் அவர் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் கடன் வாங்கியுள்ளார். அந்த வகையில் தற்போதைய நிலவரப்படி தமிழக அரசின் கடன் நிலவரம் என்பது பத்து லட்சம் கோடியை நெருங்கியுள்ளது. இந்த நேரத்தில் தமிழக அரசின் இந்த செயல்பாட்டை கிண்டல் செய்து dinamalar நாளிதழ் ஒரு கருத்து படம் வெளியிட்டுள்ளது. அதில் தற்போது தமிழ்நாட்டின் கடன் பத்து லட்சம் கோடியை நெருங்கிவிட்டதால் மத்திய பாஜக அரசுடன் ஒரு ரகசிய டீல் போடுவோம். அதாவது மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் தமிழக அரசின் கடனை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளுமா என்று பேரம் பேசி பார்ப்போம் என்று திமுகவினர் திட்டமிடுவது போன்று அந்த கார்ட்டூனில் தெரிவித்துள்ளார்கள். அதாவது எங்கள் திமுக அரசின் நான்காண்டு சாதனையாக நாங்கள் வாங்கியிருக்கும் பத்து லட்சம் கோடி கடனை நீங்கள் செலுத்திவிட்டால் உங்களது திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு வரவேண்டிய கரன்சி வந்துவிட்டால் கொள்கையாவது மண்ணாவது என்பதே இதன் பொருளாகும். இப்படி dinamalar ஒரு செய்தி வெளியிட்டதை அடுத்து திமுகவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலும் டீல் தான் போடுவார்கள். அவர்களது டீல் ஓகே ஆகிவிட்டால் பெரியார் கொள்கை, அண்ணா கொள்கை எல்லாவற்றையும் காற்றில் துண்டு சீட்டு மாதிரி பறக்க விட்டு விடுவார்கள். இப்படிதான் அறுபது ஆண்டுகால திமுக பொய்யான அரசியல் செய்து வருகிறது என்று பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, திமுகவுடன் விஜய் போட்டுள்ள ரகசிய டீல். முதல் முறையாக விஜய் ஒருமையில் திட்டி தீர்த்த annamalai. தமிழக பாஜக சார்பில் நேற்று டாஸ்மாகிற்கு எதிராக போராட்டம் நடத்தி annamalai உள்ளிட்ட பலரும் கைது செய்யப்பட்டு இரவில் விடுவிக்கப்பட்டார்கள். ஆனால் ஆறு மணிக்கு அவர்களை விடுவிக்க வேண்டியவர்கள் ஆறு முப்பது வரை விடுவிக்காமல் காலம் தாழ்த்தினார்கள். இதனால் கடும் கொந்தளிப்புக்கு ஆளான annamalai காவல்துறை அதிகாரியிடம் வாக்குவாதம் செய்தார். அதேபோன்று தமிழிசை சவுந்தரராஜனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதையடுத்து annamalai மீடியாக்களை சந்தித்த போது ஆறு மணிக்கு மேல் பெண்களை அடைத்து வைக்கக்கூடாது என்று சட்டம் உள்ளது. ஆனால் திமுக அரசு அதை மீறிவிட்டது. என்னுடைய தொண்டர்களையும் சகோதரிகளையும் இழிவுபடுத்திய தமிழ்நாட்டு காவல்துறையை இனிமேல் நான் தூங்க விட மாட்டேன் என்று கூறிய annamalai, பாஜகவின் போராட்டம் குறித்து நாங்கள் நாடகமாடுவதாக நடிகர் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அவரை அரசியல் களத்திற்குள் வர சொல்லுங்கள். சினிமா ஷூட்டிங்கில் இருந்து கொண்டு பாட்டு பாடியபடி நடிகைகளின் இடுப்பை கிள்ளி கொண்டு இந்த விஜய் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நானெல்லாம் களத்தில் இறங்கி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறேன். அதோடு ஐம்பது வயதில் தான் அரசியலுக்கு வர வேண்டுமா? ஏன் முப்பது வயதில் வந்தால் என்ன? எங்களை பார்த்து நாடகம் நடத்துவதாக சொல்லும் விஜய் தான் நாடகம் ஆடுகிறார். திமுகவின் பி டீம் தான் இந்த விஜய். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிதான் தமிழக வெற்றி கழகம். சினிமாவில் நடிப்பது மாதிரி யாருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் அவர் வரம்பு மீறி பேசிக்கொண்டு வருகிறார். சிகரெட் பிடிப்பது, ட்ரிங்க்ஸ் அடிப்பது, எப்படி எல்லா வேலையும் செய்து கொண்டு இவர் டாஸ்மாக்கு எதிராக குரல் கொடுக்கிறார். தலையில் குல்லா வைத்துக் கொண்டு இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். ஆனால் களத்தில் இறங்கி மக்களுக்காக போராட மட்டும் மாட்டாராம். சட்டையில் மண் ஒட்டாமல் தான் சண்டை போடுவாராம் என்று ஆவேசமாக பேசியுள்ள annamalai, அடுத்தபடியாக பாஜக சார்பில் ஐந்தாயிரம் டாஸ்மாக் கடைகளில் mk.stalin போட்டோக்களை ஆணியடித்து ஒட்டப் போகிறோம். இதை தமிழக பாஜகவின் மகளிர் அணி செய்ய போகிறார்கள். ஆனால் இந்த போராட்டம் எப்போது நடக்கும் என்பதை அறிவிக்காமல் சஸ்பென்ஸாக செய்து முடிப்போம். முடிந்தால் காவல்துறை எங்களை தடுத்து பார்க்கட்டும். இனிமேல் தமிழக போலீசாரை நாங்கள் தூங்க விடப் போவதில்லை. அந்த அளவுக்கு விதவிதமான ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்தப் போகிறோம். யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தெரியாத ஒரு நபர் தமிழகத்தின் டிஜிபியாக இருக்கிறார். அந்த நாற்காலியை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக திமுகவுக்கு சிங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் முதலமைச்சர் mk.stalin வீட்டை எப்போது வேண்டுமானாலும் நான் முற்றுகையிடுவேன். அவரது மகன் உதயநிதி மவுண்ட் ரோடுக்கு வந்து பார்க்கட்டும் என்று சொன்னார். நான் அவரது தந்தை வீட்டுக்கே செல்லப் போகிறேன். அவர்கள் எப்படி தடுக்கிறார்கள் என்று பார்த்து விடுவோம். தைரியம் இருந்தால் அவர்கள் என்னை கைது செய்து பார்க்கட்டும் என்றும் annamalai திமுகவுக்கு ஒரு அதிரடி சவால் விட்டுள்ளார். அடுத்த செய்தி. annamalai போட்ட போடு, அதிரடி காட்டப் போகும் amithsha, ஆட்டம் கண்டு போன mk.stalin, அறிவாலயத்தில் விடிய விடிய நடந்த ஆலோசனை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை டாஸ்மாக் அலுவலகங்களில் நடத்திய ரெய்டில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக கூறினார்கள். இந்த நிலையில்தான் நேற்று தமிழக பாஜக தலைவர் annamalai இந்த டாஸ்மாக் ஊழலில் முதல் குற்றவாளி mk.stalin தான், senthil balaji இரண்டாவது குற்றவாளிதான் என்று சொன்னார் annamalai. அவரது இந்த ஸ்டேட்மெண்ட் ஒட்டுமொத்த திமுக வட்டாரத்தையும் உச்சகட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. குறிப்பாக டெல்லியில் இதைவிட குறைவான ஊழல் நடந்த நிலையிலேயே அங்குள்ள முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் அதைவிட மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது.
ஆயிரம் கோடி என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை கேட்டால் நாற்பதாயிரம் கோடி வரை கூட நடந்திருக்கும். மேலும் இந்த டாஸ்மாக் ஊழலில் அனைவருமே செந்தில் பாலாஜியை மட்டுமே கூறுகிறார்கள். ஆனால் இதில் முதல் குற்றவாளியே mk.stalin தான். அவரது தூண்டுதலின் பேரில் தான் இந்த ஊழலே நடந்துள்ளது. அதனால் இந்த டாஸ்மாக் ஊழலின் முதல் குற்றவாளியான mk.stalin கூடிய சீக்கிரமே விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலை விட mk.stalin மிகப்பெரிய தண்டனையை அனுபவிப்பார் என்று கூறியிருந்தார் annamalai. இப்படி annamalai திடீரென்று mk.stalin பெயரை கொளுத்தி போட்ட விவகாரம் திமுகவில் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரம் செந்தில் பாலாஜியோடு போய்விடும், மற்ற தலைவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்றுதான் அனைவருமே நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது annamalai நேரடியாக mk.stalin-ஐ போட்டு தாக்கிவிட்டதால் அடுத்தபடியாக அமலாக்கத்துறை mk.stalin-ஐ நெருங்கப் போகிறது. அதனால்தான் அவர் பெயரை annamalai சொல்ல தொடங்கி இருக்கிறார் என்று திமுகவினர் கருத தொடங்கிவிட்டார்கள். அதன் காரணமாகவே நேற்று மாலை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் மூத்த தலைவர்கள் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். திமுக வழக்கறிஞர் வில்சனும் உடனிருந்துள்ளார். அப்போது ஒருவேளை அமலாக்கத்துறை முதலமைச்சர் mk.stalin-ஐ அட்டாக் செய்துவிட்டால் என்ன செய்வது, அதிலிருந்து அவரை காப்பாற்றுவது எப்படி என்று ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். mk.stalin-ஐ அமலாக்கத்துறை தட்டி தூக்கிவிட்டால் மிகப்பெரிய அவமானமாகிவிடும். அதன் பிறகு தமிழக அரசியலில் திமுகவினால் தலையெடுக்க முடியாத நிலை ஏற்படும். அதனால் இந்த அமலாக்கத்துறை ரைடு விவகாரத்தை எப்படியாவது அடுத்த கட்டத்திற்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு அடுத்த கட்டமாக யார் யாரையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்று திமுக புலிகள் வழக்கறிஞர் வில்சனிடத்தில் கேட்டுள்ளார்கள். அப்போது அவர் மத்திய அமைச்சர் amithsha மனசு வைத்தால் மட்டுமே முடியும், அதனால் மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை ஓரங்கட்டிவிட்டு mk.stalin-ஐ காப்பாற்ற வேண்டிய அடுத்த கட்ட முயற்சியில் இறங்குவோம் என்று திமுக புலிகள் பேசிக்கொண்டதாக அறிவாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் கசிந்துள்ளது.
நண்பர்களே, தமிழ்நாட்டின் மீது பத்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கும் முதலமைச்சர் mk.stalin அந்த கடனை அடைப்பதாக மத்திய அரசு ஒத்துக்கொண்டால் உடனே தங்களது கொள்கை கோட்பாடுகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு பாஜகவுடன் ரகசிய டீல் போட்டு விடுவார்கள் என்று dinamalar வெளியிட்டுள்ள செய்தி. திமுகவுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ரகசிய டீல் போட்டிருப்பதாக கூறியுள்ள annamalai, பாஜகவை விமர்சிக்கும் விஜய் அரசியல் களத்துக்குள் வந்துவிட்டு பேச வேண்டும். படப்பிடிப்பு தளத்தில் பாட்டு பாடியபடி நடிகர்களின் இடுப்பை கிள்ளிவிட்டு அரசியல் செய்வதை அவர் விட்டுவிட வேண்டும் என்று ஆவேசமாக பேசியிருப்பது மற்றும் டாஸ்மாக் ஊழலில் செந்தில் பாலாஜியை விட்டுவிட்டு mk.stalin-ஐ annamalai டார்கெட் வைத்து பேசத் தொடங்கிவிட்டதால் அமலாக்கத்துறையின் அடுத்த டார்கெட் mk.stalin-ஆகத்தான் இருக்குமோ என்று அறிவாலயத்தில் நடந்த அவசர ஆலோசனை குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.